மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுனேன். என்னுடைய பேர் திரு லோகச்சந்தர். நான் இங்கே சிங்கப்பூரில் வசிக்கிறேன். நான் பேசிக்கலாக ஃப்ரம் தமிழ்நாடு, சென்னை. வெங்கடேசன் ஐயாவுடைய நீர் மருத்துவ பயிற்சியில் கலந்துக்கிட்டேன் கடந்த மாதம் ஜூலை. ஸோ அப்போதுக்கப்புறம் சிங்கப்பூர் வந்து அந்த பயிற்சியை வந்து கடந்த 18 நாட்களாக வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கேன் நான். என்னுடைய வெயிட் வந்து 94 இருந்தது முதல்ல ஸ்டார்ட் பண்ணும் பொழுது. அப்புறம் படிப்படியாக குறைஞ்சி இன்றைக்கி 81 கேஜி இருக்குது. இனியன் ஐயாவுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த பயிற்சியை நான் ஆரம்பித்தேன். எப்படி சொல்கிறது, வெயிட் லூஸ் பண்ணுறது இதை விட ஒரு பெஸ்ட் வேவாக இந்த உலகத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ எளிமையான ஒரு பயிற்சி முறை. எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாமல் யார் வேணாலும் தொடங்கலாம் இதை அஸ் அ பிகினராக. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருந்தாலும் டு பிகின் வித் வெயிட்டை குறைக்கிறவங்களும் நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் கான்ஷியஸாக மேல் நோக்கி போகணும் அப்படின்னு சொல்கிறவங்க, எக்ஸசைஸ் செய்யணும்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கடந்த ஒரு 20 நாட்களாக இதை செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு சோர்வு இல்லை, ஒரு டயர்ட்னஸ் கிடையாது. கண்டினியூஸாக எப்போயுமே வேலை முடித்தா கொஞ்சம் டயர்டாக இருக்கும், டே ஃபுல்லாக ஈவினிங், டே ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு ஈவினிங்கு. பட் ஆனால் இந்த நீர் மருத்துவத்தில் இருக்கிறதுனால வந்து என்ன ஒரு அற்புதம்னா, நாள் முழுக்க வேலை செஞ்ச அந்த டயர்டு இல்லை எனக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப ஃபீலாக ரொம்ப எனக்கு தெரியுது நல்லா. இந்த முட்டி வலி எனக்கு இருக்கும் எப்போயுமே, அந்த முட்டி வலி இல்லை. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, யா ஸோ காலையில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது தண்ணி மட்டும் தான் குடிக்க ஆரம்பிப்பேன் பல் விளக்கிட்டு. ஸோ அப்படியே ஒரு 12 o'clock வரைக்கும் எவ்ரி 30 minutes ஒரு 50 ml of water குடிச்சிட்டே வருவேன். எப்போல்லாம் அந்த தண்ணி தொண்டை வறண்டு போதோ இல்லாட்டி பசி அப்படின்ற உணர்வு வரும்போது தான் தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன் மேக்ஸிமம். ஸோ ஒரு 12 மணிக்கு அப்புறம் ஒரு 2 பீஸ் சப்பாத்தி வித் வெஜிடபிள்ஸ் ஒரு கீரை எடுக்க ஆரம்பிப்பேன். ஸோ இப்போ 10 நாள் அந்த பயிற்சி முடிச்சிட்ட பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்களாக வெறும் ஒரு வேளை உணவுக்கு மாறியிருக்கேன். பார்ப்போம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னோடய ஹெல்த் பற்றி.
இந்த வாய்ப்பை கொடுத்த இணையன் ஐயாவுக்கும் வெங்கடேசன் ஐயா நீர் மருத்துவத்துக்கும் இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.